அடுத்து பாரதிதாசன் பாடல் பாடுறவங்கலாம் வந்துருங்க.
ஸோ இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவங்க வந்து தீப்தி நித்யானந்தம், லக்ஷ்மி பிரியா ரங்கசாமி, நேஹா செல்வதுரை, நேஹ நேத்ரா செல்வதுரை, காயத்ரி முத்துகிருஷ்ணன், கவிதா சரவ சரவணன், திருவரங்க பிரியா கருப்பையா, தேவி சீதாராமன், அமுதினி ஜெகநாதன், கீதா அரவிந்தன், கிஷான், கிருத்திகா ராஜேஷ், கீதா தனம்.
இங்கே வந்து இந்த பக்கம் கொஞ்சம் போய்க்கோங்க, அந்த பக்கம் கொஞ்சம் போய்.
முதல்ல இப்போ இங்கிலீஷில் ஏ ஃபார் ஆப்பிள்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, தமிழில் வந்து ஆத்திச்சூடி எல்லாம் தெரியும் இல்லைங்களா? தெரியுமா தெரியாதுங்களா? ஆ, எல்லாருக்கும் தெரியுமா? அதில் வந்து ஔவையார் தான் ஆத்திச்சூடி உங்களுக்கு தெரியும். பாரதியாரும் எழுதியிருக்காரு புதிய ஆத்திச்சூடின்ட்டு, பாரதிதாசனும் எழுதியிருக்காரு ஆத்திச்சூடின்ட்டு. இந்த ஆ எல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் அழகாக வந்து ஆத்திச்சூடியில் வந்து ஒரு ஒரு இதுக்கும் நல்லா இது சொல்லுவார். அவங்க பாடுறதுக்கு முன்னாடி ஒரு டூ மினிட்ஸ் நான் பே இதெல்லாம் படிச்சுட்டுங்களா? கால் வலிக்காதுல்ல? வலிச்சாலும் நீங்கள் தான் ஆகணும், நீங்கள் வேறு வழி இல்லை. நான் ஒன்று ஒன்றா படிக்கிறேங்க. எல்லாம் சொன்னால் அப்புறம் டைம் ஆகும், அதனால ஒரு ரெண்டுத்துக்கு மட்டும் விளக்கம் சொல்கிறேன். அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து அனைவரும் உறவினர், நம்ம எல்லாம் உறவினர் தானே? என்ன நீங்கள் ரெண்டு பேர் தலையாடுறீங்க, மற்றவங்க யாரும் தலையாட மாட்டுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்சியை பொதுமை செய், பாலிடிக்ஸ் வேணாம் நமக்கு. இசை மொழி வேலதை, இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டு வந்து மெட்டோட பாட்டு பாடல் வரி இருக்கணும், அதான் சொல்கிறார் இசை மொழி மேலதை. அடுத்தது ஈதல் என்போம், போகும்போது கொடுத்துருப்பாங்க, சரியா உதய்? போகும்போது டொனேஷன் கொடுத்துருப்பாங்க. தமிழ் பேரவை ஈதல் என்போம் கொடுத்துரு சொல்லியிருக்காரு. அப்புறம் உடைமை பொதுவே, ஊன்றுளம் ஊறும், எழுது புது நூல். பாருங்க, எழுதுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக எழுதணும். இப்போ ஏஐ இருக்குன்றதுக்காக அதை வச்சு கிரியேட்டிவிட்டி பண்ணக்கூடாது, நீங்கள் புதுசாக எழுதணும்னு அப்பயே சொல்லியிருக்காரு அவர். ஈடு பெருக்கு. அப்புறம் ஐந்தொழிற்கிறை நீ, யாருக்காவது அர்த்தம் தெரியுங்களா? இதுக்கு தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து எல்லா அந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ் இருக்குங்களா, அது எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோங்கன்றார் அவர். ஒற்றுமை அமைதி, ஓவியம் பயில், யாரெல்லாம் வரைவீங்க இங்கே? இல்லைன்னா வரைய கற்றுக்க சொல்கிறாரு அவர். ஓவியம் பயில், ஔவியம் பெருநோய், ஔவியம்னா பொறாமை, பொறாமை மட்டும் வச்சுக்காதீங்கன்றாரு. இப்போ ஆ எல்லாம் முடிஞ்சிச்சிங்களா? அடுத்தது வந்து அது அப்படியே அந்த காங்கா சாங்காலே போகிறாரு. கல்லார் நல்வர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா படிக்கணுன்றார். எஜுகேஷன் is must. கிட்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியுங்களா எஜுகேஷன் is must. காட்டினை தூய்மை செய். வீட்டில் யாராவது யூரி யார் பேர் பேர் வச்சுருக்கீங்க? அப்பயே சொல்லிட்டார் அவர் பேர் வச்சுக்கோங்கன்ட்டு. மைக்கு போயிட்டு போயிட்டு வருது, பிடிக்கல போல நான் பேசுறது. ம். அப்புறம் கிழிப்பொறி பெருக்கு, கீழ்மகன் உயர்வெனும், குள்ள நினைவு நீர், கூநடை பயிலேல், நடக்கும் அதுக்காக தான் சொல்றாரு குள்ள நடை பயிலேல், நடக்கும்போது நிமிர்ந்து நடங்கன்றாரு. கெடு நினை வகற்று, கேட்டு விடை அறு, கைமை அகற்று, கொடுத்தோல் பறித்தோல், இதெல்லாம் வந்து காவரிசையில்.
நாங்கள் சைடெலாம் போவோம், அதனால வேண்டாம். அதனால அடுத்தது பாட்டு பாட போகிறாங்க, சரிங்களா?
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த
tamil இன்ப tamil
எங்கள்
உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர்.
அந்த tamil இன்ப tamil எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். இன்ப tamil எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், விளைவுக்கு நீர். tamil எங்கள் சமூகத்தின் பேர். இன்ப tamil எங்கள் சாழ்வுக்கு நிருமித்த ஊர், நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்ப tamil எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர், பயிருக்கு வேர். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த tamil இன்ப tamil எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். tamil எங்கள் இளமைக்கு பால். இன்ப tamil நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேர், புலவர்க்கு வேர். tamil எங்கள் உயிருக்கு வான். இன்ப tamil எங்கள் அசதிக்கு சுட தந்த தேன், சுட தந்த தேன். tamil எங்கள் அறிவுக்கு தோல். இன்ப tamil எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், வைரத்தின் வாள். tamil எங்கள் பிறவிக்கு தாய். இன்ப tamil எங்கள் வளமிக்க உலகமுற்ற தீ, உலகமுற்ற தீ. தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த tamil இன்ப tamil எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
சரிங்க.
நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி காலையிற்படி கடும் பகல் படி மாலை இரவு பொருள்படும் படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி காலையிற்படி கடும் பகல் படி மாலை இரவு பொருள் படும் படி நூலை படி சங்கத்தமிழ் நூலை படி
முறை முறைப்படி நூலை படி சங்கத்தமிழ் நூலை படி.
கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி
கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி
கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி
நூலை படி சங்கத்தமிழ் நூலை படி முறைப்படி நூலை படி சங்கத்தமிழ் நூலை படி.
அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம் படி
அறம்படி பொருளை படி அப்படியே இன்பம் படி
இறந்த தமிழ் நான் மறை பிறந்ததென்று சொல்லும்படி
நூலை படி சங்கத்தமிழ் நூலை படி முறைப்படி நூலை படி சங்கத்தமிழ் நூலை படி.
அகப்பொருள் படி அதன்படி புறப்பொருள் படி நல்லபடி
அகப்பொருள் படி அதன்படி
புறப்பொருள் படி நல்லபடி புக புக படி படியாய் புலமை வரும் என் சொற்படி
நூலை படி சங்கத்தமிழ் நூலை படி முறைப்படி நூலை படி சங்கத்தமிழ் நூலை படி.
எல்லாருக்கும்
நல்லின்பம் நல்லின்பம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் செல்வங்கள் செல்வங்கள் எல்லாருக்கும். எட்டும் விளைந்ததென்று கொட்டும் முரசே வாழ்வில் கட்டு தொலைந்ததென்று கொட்டும் முரசே. எட்டு விளைந்ததென்று கொட்டும் முரசே வாழ்வில் கட்டு தொலைந்ததென்று கொட்டும் முரசே. கொட்டும் முரசே கொட்டும் முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே. இல்லாமை என்னும் பிணி இல்லாமல் கல்வி நலம் எல்லாருக்கும் என்று சொல்லி கொட்டு முரசே வாழ்வில் பொல்லாங்கு தீர்ந்ததென்று கொட்டு முரசே. இல்லாமை என்னும் பிணி இல்லாமல் கல்வி நலம் எல்லாருக்கும் என்று சொல்லி கொட்டு முரசே வாழ்வில் பொல்லாங்கு தீர்ந்ததென்று கொட்டு முரசே. கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே. சான்றாமை இவ்வுலகில் தோன்ற துளிர்த்த tamil மூன்றும் செழித்ததென்று வாழ்வில் ஊன்றிய புகழ் சொல்லி கொட்டு முரசே.
கொட்டு முரசே.
சான்றாமை இவ்வுலகில் தோன்ற துளிர்த்த tamil மூன்றும் செழித்ததென்று வாழ்வில் ஊன்றிய புகழ் சொல்லி
கொட்டு முரசே. கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே, கொட்டு முரசே, கொட்டு முரசே, கொட்டு முரசே, கொட்டு முரசே.
இன்ற புறந்தருதல் தாயின் கடன் உழைத்தல் எல்லாருக்கும் கடன் என்று வாழ்வில் தேன் மழை பெய்ததென்று கொட்டு முரசே.
கொட்டு முரசே.
இன்று புறந்தருதல் தாயின் கடன் உழைத்தல் எல்லாருக்கும் கடன் என்று வாழ்வில் தேன் மழை பெய்ததென்று
கொட்டு முரசே. கொட்டு முரசே, கொட்டு முரசே, கொட்டு முரசே, கொட்டு முரசே, கொட்டு முரசே, கொட்டு முரசே, கொட்டு முரசே.
வாழ்க வாழ்கவே வளமாரியமது திராவிட நாடு வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே. சூழும் தென்கடல் ஆடும் குமரி தொடரும் வடபால் அடல் சேர்வங்கம் ஆழும் கடல்கள் கிழக்கு மேற்காம் அறிவும் திரளும் செறிந்த நாடு வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே. பண்டை தமிழும் தமிழில் மலர்ந்த பன்னிகர் தெலுங்கு துளு மலையாளம் கண்டை நிகர்கண் நைமெனும் மொழிகள் கமழ கலைகள் சிறந்த நாடு வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே. ஆடிலும் தேக்கும் அழியா குன்றம் அழகாய் மூத்து குவியும் கடல்கள் முகிலும் செந்திலும் முழங்கு நன்செய் முல்லை காடு மணக்கும் நாடு வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே. ஆற்றில் புனலில் ஊற்றில் கனியின் சாற்றில் தென்றல் காற்றில் நல்ல ஆற்றல் மறவர் செயலில் பெண்கள் அழகில் கற்பில் உயர்ந்த நாடு வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே.
வணக்கம். தீப்தி நித்யானந்தம், லக்ஷ்மி பிரியா ரங்கசாமி, நேஹா செல்வதுரை, நேத்ரா செல்வதுரை, காயத்ரி முத்துகிருஷ்ணன், கவிதா சரவணன், திருவரங்க பிரியா கருப்பையா, தேவி சீதாராமன், அமுதினி ஜெகநாதன், கீதா அரவிந்தன், கீதா தனா.
நிதி அரவிந்தன் சொல்லிட்டு இடம் சொல்லி அப்புறம் எழுதிக்கலாம். நிதி அரவிந்தன்
ஆ நிதி அரவிந்தன்.
நான் எழுதி.
ரொம்ப நன்றிங்க. பாரதியார் இசையை வந்து அமெரிக்காவிலையும் எங்களுக்கு வந்து நினைவுபடுத்தினதுக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.